நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக, அஸ்வினிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
மருத்துவம் அறிவோம், நல்வாழ்வு வாழ்வோம். காலத்தை சிறுபொழுதென்றும் பெரும்பொழுதென்றும் தொல்காப்பியம் கூறுகிறது. தொல்காப்பியம் கூறும் காலத்தில் குறைபாடு இருப்பதாக கூறும் மருத்துவர்கள் தென் Tamilnadu பூமியின் நடுக்கோட்டிற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. அதனால் காலக்கணிதம் கூறும் நாட்களுக்கு முன்னதாகவே பொழுதுகள் தொடங்கிவிடுகின்றன. காட்டாக கார்த்திகை பதினைந்திற்கு பின் பனி பெய்வதையும் பங்குனி பதினைந்துக்கு பின் வெப்பம் அதிகமாவதையும் கூறுவார்கள். இது மருத்துவர்களின் வானியல் நுட்பத்திற்கு சான்றாகலாம். காலமும் வெப்பமும் மருந்துகளை செய்வதற்கு வெப்பம் அளவாக இருக்க வேண்டும் என்பதால் வேனில் காலத்தில் கிடைக்கும் வெப்பம் கூதிர்காலத்தில் கிடைக்காததால் காலத்தை அறிந்து மருந்து செய்ய வேண்டும் என்பர். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின். அதாவது பங்குனி முதல் மாசி ஈராக வரும் மாதங்கள் பன்னிரண்டில் இரண்டு இரண்டு மாதங்களாக பெரும் பொழுது காலத்தை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மருந்தை ஒவ்வொரு பொழுதில் செய்திடுமாறு கூறப்படுகிறது. பங்குனி சித்திரை குரு மருந்து, தை மாசி செயநீர், ஐப்பசி கார்த்திகை உருக்கு வகை, ஆடி ஆவணி திராவகம், வைகாசி ஆனி சாரணை, புரட்டாசி மார்கழி செந்தூரம் ஆகியவை செய்திட வேண்டுமா. இதில் ஏதேனும் தவறுகள் நேர்ந்தால் செய்யும் மருந்து சரியான பாகமாக அமையாது என்ற கண்டிப்பும் காணப்படுகிறது. மருத்துவ உலகின் மகத்தான சாதனை பண்டுவம் என்பர். இதன் தொடக்கம் என்று ஏற்பட்டது என்பதை அறிய முடியாது.
வேல்பட்ட புண்ணை தைக்கும் முறை நம் முன்னோர்கள் வகுத்த முறை என்பது தெரிகிறது. அவ்வாறு புண்களை நோய் பகுதிகளை நீக்க செய்யப்படுகின்ற அறுவை மருத்துவம் எந்த நாளில் எந்த பகுதியில் செய்யக்கூடாது என்பதும் குறிப்பிடுகிறது. அமைவாயு தொடங்கி பூரணை வரையிலும், அதாவது அமாவாசை தொடங்கி பருவம் பௌர்ணமி வரையிலும், பூரணை தொடங்கி அமைவாயு வரையிலும் உடலில் அமுத நிலைகள் சுழன்று கொண்டிருப்பதாகவும் அதன் சுழற்சியின் போது ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு பகுதியிலும் நின்று செல்லும். அந்த பகுதி எது என்பதை அறிந்து அந்த நாளில் அந்த பகுதியில் அறுவை சிகிச்சை செய்யாதிருப்பது நலம் என்பர். அது மட்டுமல்ல, அந்த நாளில் அந்த பகுதியில் கொப்புளங்கள் ஏற்பட்டாலோ குத்துவெட்டு போன்றவை ஏற்பட்டாலோ பாம்பு, அட்டை, சிலந்தி போன்றவை கடித்தாலோ நோய் தீராமல் மரணம் ஏற்படும் என்றும் நாள்களை அறிந்து அறுவை சிகிச்சை செய்தால் நோய் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. கற்பம் உடலை காக்கும், உற்ற நோயை அகற்றும், அது உடலை கற்போல மாற்றும். கற்பம் உண்பவர் நீண்ட நாள் வாழ்வார் என்றும் நோயற்ற நிலையடையலாம் என்பதும் மருத்துவ வழக்காக இருக்கிறது. உலக மருத்துவம் எதிலும் காணப்படாத அரிய முறை இது. அஞ்சு யுகத்தில் அழியாமல் காயந்தான் மிஞ்சிய கற்பம் விளம்பினோம் நூற்றெட்டு தஞ்ச முறவே தாந்தின்ன வல்லோருக்கு பஞ்சு நரை போய் பதிந்தோங்கி வாழ்வாரே. திருமந்திரம். கற்ப மருந்து உண்பதற்கும் காலத்தை அறிந்து உண்ண வேண்டும். கற்ப மருந்தையும் குறிப்பிட்ட பொழுதுகளிலேயே உண்ண வேண்டும் என்னும் விதி போகர் நூலில் காணப்படுகிறது. கற்ப மருந்திற்கும் இயற்கைக்கும் தொடர்பு தெரிகிறது. இவ்வாறு உண்ணப்படுகின்ற நூற்றி எட்டு வகை கற்ப மருந்தும் இளமை காலத்தில்தான் செய்தன எனலாம். முதுமை காலத்தில் செய்ய முடியவில்லையே என்று மனம் தளர்ந்து வருகின்றவர்களுக்கு கொடையாக கிடைக்கக்கூடியது. கற்பம் உண்பவர்கள் என்றும் இளமையுடன் இருக்கலாம். இவ்வகை கற்ப முறைகளை அறியாதிருந்தால் யாருக்கு நட்டம்? தமிழகம் எத்தனையோ அரிய கலைகளை அறிந்திருந்தும் அவை பயன்படாமல் மறந்திருப்பதைப் போல இதையும் மற்றவை போல மறந்து ஒதுக்கிவிடலாகாது. இரத்த சுத்தியாக்கும் சித்தாந்தம். உடல் தூய்மைக்கு இரத்த தூய்மையாக வேண்டும். இரத்தத்தைக் கொண்டே உடலின் நோய் குற்றங்கள் அறியப்பட்டு வருகின்றன. அதேபோல் இரத்தத்தை தூய்மையாக்கி உடலை தூய்மையாக்கும் முறை சித்த மருத்துவத்தின் கோட்பாடுகளில் ஒன்றாக அறியப்படுகிறது. இரத்தத்தில் உள்ள நோய் கிருமிகளை அழிப்பதே மருத்துவத்துறையின் தலையாய பணி என்பதை அடிப்படையாகவும் கொண்டிருக்க காண்கிறோம். உண்ணப்பா மண்டலந்தான் நோயும் போகும், உதிரத்தில் உத்தமனே நோயும் போகும். நந்தீசர் சகல கலைஞானம் பா தொள்ளாயிரத்து இருபத்தாறு.
ஒரு மண்டலம் உண்டால் நோய் போவதுடன் இரத்தத்திலுள்ள கிருமிகளெல்லாம் அழிந்து போகும் என்பதை குறிப்பிடுகிறார்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது. அருளாளர்கள் ஆயிரம்ங்கிற அந்த புத்தகம் இது மூன்று பாகமாக, அஸ்வினியிலிருந்து ஆயில்யம் வரைக்கும் ஒரு புக்கு முதல் பாகம், ரெண்டாவது பாகம் வந்து மகத்திலிருந்து கேட்ட வரைக்கும் ஒரு பாகம் ரெண்டாவது பாகம், மூணாம் பாகம் மூலத்திலிருந்து ரேவதி வரைக்கும். மிக அருமையான புத்தகத்தை முதல்ல நான் வாசிச்சு முடிச்சிருவேன், அது சந்தேகம் இல்லை. அருளாளர்கள் ஆயிரம் பாகம் ஒன்று ரெண்டு மூணு.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.